CMR Tamil FM 101.3.
தமிழக மாணவர் எழுச்சியின் மார்ச் மாதம் 26ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை நிலைமைகளை தெரிந்து கொள்வதற்காக தமிழ்நாடு ஈரோடு நகரத்திலிருந்து பேராசிரியர் கன குறிஞ்சி அவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் பேராசிரியர் கன குறிஞ்சி அவர்களே.
வணக்கம்.
தமிழ்நாடு மாணவர் எழுச்சியின் இன்றைய நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றன?
இன்றைக்கு மாணவர் போராட்டம் என்பது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய வரலாற்றிலே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே மாணவர்களுடைய பங்களிப்பு என்பது காத்திரமான பங்கினை வகித்தது. அதற்கு பிறகு 1983 தமிழீழ தாயகத்திலே மிகப்பெரிய மனித உரிமை மீறல்களும் இன அழிப்பும் நடைபெற்ற பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சக்திகளும் இணைந்து போராடின, அதோடு மாணவர்களும் இணைந்து போராடினார்கள். ஆனால் இப்பொழுது நடைபெறக்கூடிய போராட்டம் என்பது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை போலவோ 1983 நடைபெற்ற போராட்டத்தை போலவோ பல்வேறு சக்திகள் இணைந்த ஒரு போராட்டமாக இல்லாமல் முழுக்க முழுக்க மாணவர்களே முன்னின்று நடைபெறுகின்ற நடத்துகின்ற எழுச்சிமிக்க ஒரு போராட்டமாக இருக்கின்றது. மாணவர்களுடைய போராட்டமாக இருந்தாலும் கூட இது தமிழ் சமூகத்தினுடைய அனைத்து பிரிவினருடைய ஆதரவை பெற்ற, ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு பெரும் போராட்டமாக உருவெடுத்திருக்கின்றது. இன்றைக்கு மாணவர்களை நோக்கி அரசியல் கட்சிகள் ஓடி வருகின்ற காட்சியை பார்க்கின்றோம். தமிழகத்தில் மாணவர்கள் தாங்களே தங்களுடைய இலக்குகளை தீர்மானிக்கின்றார்கள், தாங்களே போராட்ட உத்திகளை வகுக்கின்றார்கள், தாங்களே களத்தில் இறங்கி முன்னோடியாக போராடுகின்றார்கள், தாங்களே எதிர்கால திட்டத்தை வகுக்கின்றார்கள். இது அண்மை கால தமிழக வரலாற்றிலே முன் எப்பொழுதும் கண்டறியாத ஒரு புதிய திருப்பம் என்று சொல்வதிலே எந்த விதமான கருத்து வேறுபாடும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு மாணவர்கள் இன்றைக்கு முன்னோடியாக இருந்து ஈழப்பிரச்சனையில மிகப்பெரிய பங்களிப்பை வகிக்கின்றார்கள் என்றால் அது மிகையல்ல.
தந்தை பெரியார் பிறந்த ஈரோடு மாவட்டத்திலிருந்து பேசுகின்றீர்கள். ஈரோட்டு நிலைமைகள் என்னவாக இருக்கின்றன?
ஈரோடு மாவட்டம் பொதுவாகவே அரசியல் விழிப்புணர்வு பெற்ற ஒரு பகுதியாகும். தமிழ்நாட்டிலேயே மேற்கு மண்டலம் மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. கல்வித்துறையாக இருந்தாலும், தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும், வேளாண்மை வளர்ச்சியாக இருந்தாலும் தமிழகத்தினுடைய மேற்கு மாவட்டம் என்று சொல்லப்படக்கூடிய 8-9 மாவட்டங்களை உள்ளடக்கிய அந்த பகுதி தமிழ்நாட்டினுடைய வரவு செலவு திட்டத்திலே 40 விழுக்காடு வருவாய் ஈட்டி தரக்கூடிய முன்னோடியான மாவட்டங்களை கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஈரோடு, திருப்பூர், கோவை, கரூர் ஆகிய 4 மாவட்டங்கள் கல்வி, தொழில், விவசாயம் ஆகியவற்றில் முன்னோடிய மாவட்டங்களாக இருக்கின்றது. எனவே அந்த வகையிலே ஈழப்பிரச்சனையிலே மிகுந்த அக்கறையும் கரிசனமும் கொண்ட ஒரு பெரும் தொகுதியை கொண்ட பகுதியாக இன்றைக்கு ஈரோடு விளங்குகின்றது. இங்கே அனைத்து கல்லூரி மாணவர்களும் ஒருங்கிணைந்து அண்மையில 2000 மாணவர்கள் மார்ச் 20ஆம் தேதி அன்றைக்கு ஈழ தமிழர்களுடைய விடியலுக்காக அவர்களுடைய வாழ்க்கையிலே வசந்தம் நிலவிட வேண்டும் என்ற உளமார்ந்த கோரிக்கையை வலியுறுத்தி, தங்களை வலியுறுத்தி ஒரு நாள் பட்டினி போராட்டத்தை நடத்தினார்கள். தொடர்ந்து பல்வேறு வகையான போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்ணாநிலை போராட்டத்தோடு தொடர்முழக்க போராட்டம், மனித சங்கிலி, மைய அரசு அலுவலகங்களுக்கு பூட்டு போடும் போராட்டம், மைய அரசு அலுவலகங்களை முற்றுகையிடும் போராட்டம், ரயில் மறியல், சாலை மறியல் என்று பல்வேறு வடிவங்களிலே புதிய புதிய உத்திகளிலே மாணவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில ஈரோடு மாத்திரமல்ல, தமிழகம் முழுவதுமே இன்றைக்கு ஈழத்துக்கு ஆதரவான மாபெரும் பேரெழுச்சி நிலவுகின்றது என்று சொன்னால் அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
இந்த மாணவர் எழுச்சியின் விளைவாக தோன்றிய கோரிக்கைகளுள் ஒன்று IPL cricket தொடரில் இலங்கை வீரர்களை சேர்த்துக் கொள்ளக்கூடாது என்பது.
ஆமா
இது தொடர்பாக தமிழ்நாடு முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் கூட இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்கின்றார்.
ஆமா.
அத்தோடு IPL நிர்வாகம் கூட சென்னையில் நடைபெறுகின்ற போட்டிகளில் இலங்கை வீரர்கள் மற்றும் அதிகாரிகள், நடுவர்கள் யாருமே கலந்து கொள்ள மாட்டார்கள் எனவும் அறிவித்திருக்கின்றது. இந்த நிகழ்வுகளை வைத்துக்கொண்டு தமிழக மாணவர் போராட்டம் தமிழ்நாடு அரசால் கவனிக்கப்படுகின்றது, மாணவர்களது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன என்று நாம் கருதலாமா?
நிச்சயமாக. ஏனென்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னதைப் போல கடந்த போராட்டங்களை காட்டிலும் மாணவர்கள் இன்றைக்கு தன்னெழுச்சியாக தொடர்ந்து தாங்களே தங்களுடைய இலக்குகளையும் வழிமுறைகளையும் தீர்மானித்துக் கொண்டு போராடுகின்ற காரணத்தினால் இந்த போராட்டத்திற்கு மத்திய அரசாங்கம், காங்கிரஸ் அரசு எந்த விதமான அரசியல் சாயத்தையும் பூச முடியவில்லை. மேலும் மாணவர்கள் தங்களுடைய கோரிக்கையிலே தீவிரமாக இருக்கின்றார்கள். எந்த விதமான சந்தேகத்துக்கும் ஐயத்திற்கும் இடமின்றி மூன்று முக்கியமான கோரிக்கைகளை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். ஈழத்திலே நடைபெற்றது போர்க்குற்றமோ மனிதகுலத்துக்கு எதிரான குற்றம் மாத்திரம் அல்ல, அங்கே நடைபெற்றது திட்டமிட்ட இனப்படுகொலை, ஜெனசைடு என்பது அவர்களுடைய முதல் பிரகடனம். இரண்டாவதாக, இந்த இனப்படுகொலையை விசாரிப்பதற்கு சுதந்திரமான சர்வதேச விசாரணை கமிஷன் நியமித்து புலன் விசாரணை செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. இண்டிபெண்டன்ட் இன்டர்நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் என்பதை ஒரு தாரக மந்திரமாகவே தங்களுடைய போராட்டத்திலே மாணவர்கள் முன்வைக்கின்றார்கள். மூன்றாவதாக, ஈழ மக்களுடைய விடியலுக்காக ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற இந்த மூன்று கோரிக்கைகளையும் தீவிரமாக அவர்கள் வலியுறுத்துகின்ற காரணத்தினால் உண்மையிலேயே மத்திய அரசாங்கம் ஆடி போயிருக்கிறது, பீதியோடு இருக்கின்றது. அதை முறியடிப்பதற்கு பல்வேறு விதமான உத்திகளை கையாண்டும் கூட அந்த போராட்டத்தை ஆனால் முறியடிக்க முடியவில்லை என்பது கண்கூடாக தெரிகின்ற உண்மையாகும். குறிப்பாக இந்த IPL விளையாட்டை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் ரொம்பவும் தீவிரமாக இருக்கின்றார்கள். அண்மையிலே மாணவர்களுடைய கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்ற பொழுது இதை தமிழக அரசின் ஆதரவும் இருக்கின்ற காரணத்தினாலே நிச்சயமாக இதை செயல்படுத்த முடியும். ஏற்கனவே தமிழக சட்டமன்றத்தில் இலங்கையின் மீது பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பொருளாதார கோரிக்கை என்று சொன்னால் பொருளாதார மாத்திரமல்ல, அந்த உறவை மறுபரிசீலனை செய்வது என்பதுதான் அதனுடைய சாராம்சம். தென்னாப்பிரிக்க இனவெறி அரசை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சமூகம் வெறுத்து தனிமைப்படுத்திய பொழுது இதை போன்ற விளையாட்டுப் போட்டிகளை அவர்கள் புறக்கணித்தார்கள். அது பாரிய விளைவுகளை அந்த சமூகத்திலே உருவாக்கி இறுதியில அந்த கருப்பின மக்களினுடைய விடுதலை என்பது யதார்த்தமான உண்மையாக மாறியது என்பது வரலாறு. அதை போல இன்றைக்கு தமிழக மாணவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த இலங்கை IPL cricket போட்டியில அந்த அணியை புறக்கணிப்பது என்பது ஒரு திட்டவட்டமான முன்னேற்றம், அடுத்த கட்ட நகர்வுக்கான ஒரு சிறப்பான நகர்வு என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
இதற்கு முந்தைய IPL போட்டிகளில் பாகிஸ்தானிய வீரர்கள் கலந்து கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்த வட இந்திய ஊடகங்கள் பலவும் இலங்கை வீரர்கள் IPL போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு எதிர்ப்பு கிளம்பியது தொடர்பில் இது பிரதேச காலனித்துவம் மற்றும் இனத்துவேஷ நடவடிக்கை என்றெல்லாம் விமர்சனம் செய்கின்றனவே, இது பற்றி உங்கள் கருத்து, உங்கள் பார்வை என்னவாக இருக்கின்றது?
ஆம், நீங்கள் சொல்வது உண்மைதான். பொதுவாகவே வட இந்திய ஊடகங்கள், குறிப்பாக ஆங்கில ஊடகங்கள், ஈழப்பிரச்சனையினுடைய உண்மையான தன்மையை கணக்கில் கொள்ளாமல் அதை திட்டவட்டமாக ஒரு பகுதி சார்ந்த பிரச்சனையாக அல்லது ஒரு இனவெறி பிரச்சனையாகவே அவர்கள் தொடர்ந்து தனித்து அதை போன்ற செய்திகளை வெளியிட்டு வருவதை நாம் பார்க்க முடிகின்றது. கடந்த காலத்திலே முள்ளிவாய்க்கால் போராட்டத்தில் கூட அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய அவலங்களை பெரிதுபடுத்தியதை காட்டிலும், அதை உலகத்திற்கு வெளிச்சம் போட்டியதை காட்டிலும், சிங்கள அரசாங்கத்தினுடைய அறிவிப்புகளை, அதனுடைய பிரச்சாரத்தை தங்களுடைய முக்கியமான செய்தி குறிப்பாக வெளியிட்டதை நாம் காண முடிகின்றது. இது தொடர்ந்து நீண்ட நாட்களாக நடந்து வரக்கூடிய ஒரு செய்தியாகும். குறிப்பாக IPKF இந்திய அமைதிப்படை அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய தமிழீழ மக்களினுடைய வாழ்வை, அவர்களுடைய மாண்பை சீர்குலைக்கக்கூடிய வகையிலே பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பொழுதும் கூட அதை இந்த ஊடகங்கள் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை, திட்டவட்டமாக மறைத்தன என்பதை பார்க்கின்றோம். குறிப்பாக மிக முக்கியமான ஊடகமாக இருக்கக்கூடிய the Hindu, Times of India போன்ற பத்திரிகைகள் இன்றைக்கும் கூட ஈழப்பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு வன்மத்தோடு அதை அணுகுகின்ற போக்கை காண முடிகின்றது.
ஆனால் கடந்த காலத்தை காட்டிலும் இப்பொழுது அந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்வுக்கு பிறகு ஒரு சில ஊடகங்களிலே சில மாற்றங்கள் இருப்பதை காண முடிகிறது. குறிப்பாக சமூக வலைத்தளங்களிலே வரக்கூடிய ஆங்கில ஊடகங்கள், அதே போல டெக்கன் ஹெரால்டு, தெஹல்கா போன்று சொல்லப்படக்கூடியவற்றிலே வரக்கூடிய சில கட்டுரைகள் போன்றவையெல்லாம் ரொம்பவும் அனுசரணையோடு இந்த பிரச்சனையை அணுகக்கூடிய ஒரு தன்மையை நாம் பார்க்க முடிகின்றது. எனவே நீங்கள் சொல்வதைப் போல ஒரு பாகிஸ்தான் என்று சொன்னால் ஒரு மாதிரியான கண்ணோட்டமும், இலங்கை என்று சொன்னால் அது வேறு மாதிரியான ஒரு கண்ணோட்டத்திலும் அணுகக்கூடிய அந்த இரட்டை அளவுகோல் என்பது நிச்சயமாக வட இந்திய ஊடகங்களில், குறிப்பாக ஆங்கில ஊடகங்கள் நிலவுகிறது என்பது ஒரு யதார்த்தமாக இருக்கிறது. நிச்சயமாக இதனுடைய போக்கை மாற்றக்கூடிய சிறு சிறு முயற்சிகளும் தொடர்ந்து நடைபெறுகின்றது. எதிர்காலத்தில் இது நிச்சயமாக மாற்றப்படும் என்பதை உறுதியாக நம்பலாம். குறிப்பாக மாணவர்கள் இந்த கிரிக்கெட் போட்டி நடைபெறுவதை எதிர்த்து நடைபெறக்கூடிய போராட்டத்திலே உறுதியாக நின்று வெற்றி பெறுகின்ற பொழுது அந்த போராட்டம் ஆங்கில ஊடகங்கள் மற்றும் வட இந்திய ஊடகங்களினுடைய மனப்பான்மையிலே மாற்றம் ஏற்படலாம் என்று கருதுகின்றேன். ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய எதிர்ப்பை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்றும் நான் நம்புகிறேன்.
அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட பேராசிரியர் கன குறிஞ்சி அவர்களே, உங்களுக்கு CMR Tamil FMஇன் நன்றி.
நன்றி. உங்களுக்கும் உங்கள் நேயர் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
CMR Tamil FM 101.3.